Pudukottai யில் ஒருவர் தனது சகோதரி மகன் காதணி விழாவிற்கு 500 வகையான சீர்வரிசைகளை செண்டை மேளம் முழங்க கொண்டு வந்து அசத்தியுள்ளார். Pudukottai யைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் மாமுண்டி தென்கொண்டார் என்பவரின் தங்கை மகனின் காதணி விழா நடைபெற்றது. இதற்காக அவர் பெரிய அளவில் சீர் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அதன்படி பெரிய டாரஸ் வண்டியில் 30 வகையான பழ வகைகள், தங்க நகைகள் உள்ளிட்ட 500 வகையான சீர்வரிசை தட்டுகளை உறவினர்கள் எடுத்து வந்தனர். மேலும் குதிரைகள் நடனமாட செண்டை மேளம், பேண்ட் வாத்தியங்கள் முழங்க சீர்வரிசை கொண்டு வரப்பட்டது. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கலந்து கொண்டார்.
நம்முடைய தமிழ் பாரம்பரிய முறைப்படி, நம்முடைய கலாச்சார முறைப்படி காதணி விழா என்பது உற்றார் உறவினர், குறிப்பாக தாய்மாமன் பெருமைப்படுத்தக்கூடிய விழா. அந்த வகையில் இன்றைக்கு Pudukottai மாவட்டம் ராக்கத்தப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி மாமுண்டி அவருடைய மகன், அதே போல் தாய்மாமனாக மரியாதைக்குரிய பாரதி மற்றும் அன்பு தம்பி ஜல்லிக்கட்டினுடைய சிறந்த வர்ணனையாளர் தம்பி செங்குட்டுவன் அவர்கள் தாய்மாமன் சீரெடுத்து வந்தார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குதிரையோடு ஜல்லிக்கட்டு காளையோடு பல்வேறு ஆயிரக்கணக்கான தட்டுகளோடு சீரோடு சேர்த்து இந்த மண்ணினுடைய பெருமையை காக்கின்ற வகையில் பாரம்பரிய முறைப்படி இந்த செவிப்பொன் பூட்டுகின்ற காதணி விழா நடைபெற்றது. அதே போல குதிரையிலே வரக்கூடிய தாய்மாமன் குடும்பத்தை யானை வைத்து ஊராட்சி மன்ற தலைவர் மாமுண்டி அவர்கள் வரவேற்றால், இதெல்லாம் மன்னர் காலத்தில் நடக்கக்கூடிய விழாவை போல நான் இரண்டு கிராமங்களும் ராப்பூசல், இந்த ராக்கத்தம்பட்டியெல்லாம் பெயர் பெற்ற கிராமங்கள். அந்த மண்ணினுடைய பெருமையை காக்கக்கூடிய வகையில் இந்த குடும்பத்தினுடைய பாரம்பரியமிக்க பெருமை மிகுந்த இந்த குடும்பத்தை மலவரார் குடும்பம் செங்குட்டுவன் பாரதி குடும்பத்தை பெருமையை காக்கக்கூடிய வகையில் மாமுண்டியினுடைய குடும்பத்தை பெருமையை காக்கக்கூடிய வகையில் இந்த விழா நடைபெற்றது. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.